Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி திருநெல்வேலி ஸ்பெஷல், கல்யாண வீட்டு ஸ்பெஷல் வெண்டைக்காய் மாங்காய் பச்சடி எப்படி செய்யணும் பார்க்கலாம். 1/4 கிலோ வெண்டைக்காயை கழுவிட்டு காம்பை எடுத்துகிட்டு இதே மாதிரி பொடி பொடியாக நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் மாங்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன் தோலை சீவிட்டு. சின்ன வெங்காயம் 10 கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயம், பச்சடிக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். கால் மூடி தேங்காய், ஜீரகம், 2 பச்சை மிளகாயும் மிக்ஸி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை கடுகு பொரிஞ்சிச்சு. கட் பண்ணி வச்சுருக்க 10 சின்ன வெங்காயம், ஒரு 7 பச்சை மிளகாய், கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய், உப்பு, வெண்டைக்காய், மாங்காய், உப்பு எல்லாம் ஒன்றா போட்டு வச்சு கால் ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு ஸ்பூன் நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கணும். மாங்காயும் கடுகு உளுந்தம் பருப்பு அரைச்சி வதங்கிடுச்சு. ஒரு குக்கரில் போட்டு வேக வைக்கணும்.
புளி ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவு புளி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி ஊற்றி வேகணும். வெண்டைக்காயும் மாங்காயும் நல்லா வேகணும். குக்கரை போட்டு குக்கரை மூடி ஒரு விசில் விட்டு வேகணும். வெண்டைக்காயும் மாங்காயும் குக்கரில் போட்டு ஒரு விசில் விட்டு நல்லா வெந்துட்டுது. புளி தண்ணியை ஊற்றி வேக வச்சாச்சு. ஒரு சின்ன ஸ்பூனோட தனி மிளகாய் தூள், தேங்காய், ஜீரகம், 2 பச்சை மிளகாய் அரைச்சி வச்சுருக்கேன் நைஸாக அந்த விழுது. கொஞ்சமாக தண்ணி மிக்ஸி ஜாரை கழுவி கொஞ்சம் ஒரு 3 நிமிஷம் கொதிக்கணும் நல்லா. திருநெல்வேலி கல்யாண வீட்டு ஸ்பெஷல் வெண்டைக்காய் மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பருப்பு சாதத்தோடு தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.